அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இப்போ We are Srilankan நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் கல்முனை கடற்கரை பள்ளியில் நாங்கள் இருக்கிறோம். இருநூத்தி மூணாவது கொடியேற்ற நிகழ்வுக்கு வந்த போது முக்கிய பிரமுகர் ஆன பக்கீர் ஜமாத், அந்த பக்கீர் ஜமாத் அகில இலங்கை பக்கீர் ஜமாத் மஜ்லிஸ் இடம்பெற இடத்திலிருந்து இப்போ நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களோடு அகில இலங்கை ஷர்கி முக்கியஸ்தர் ஒரு ஆள், ஒரு மௌலவி ஏ எம் பவாயிர் மௌலவி அவர்கள் இப்போ எங்களோடு ஒரு ஐந்து நிமிஷம் எங்களுக்கு அவரோட சந்திக்க கிடைத்தது. சந்திக்க கிடைத்ததை ஆட்டி அவர் எங்களோடு ஒரு ஐந்து நிமிடம் எங்களோட ஒரு ஒரு உரையாடல் ஒன்றை தருவதற்காக எங்களோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் அவரை. இன்ஷா அல்லாஹ் அவரை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரைட் ரைட் ஓகே. இந்த இருநூத்தி மூன்றாவது கொடியேற்ற நிகழ்வு பற்றி உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை இன்ஷா அல்லாஹ். அதை பற்றி எங்கள எங்களோட ஒரு ஐந்து நிமிடம் உரையாட முடியும். நீங்கள் எங்களுக்கு ஒதுக்கிய நேரம் ஒரு ஐந்து நிமிடம் தான். அந்த ஐந்து நிமிடத்துக்குள்ளேயே நாங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம் என்று we are Srilankan YouTube channel media உங்களோடு இணைந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வரலாற்று துவமிக்க, குறிப்பாக இலங்கை முஸ்லிம்களின் அதிலும் நிலபுலனை நோக்கும்போது பூர்வீக முஸ்லிம்கள் இலங்கையில் முதல் முதல் குடியேறிய தென்கிழக்கில் கல்முனை மாநகரத்தில் இந்த ஒரு ஆன்மீக இஸ்லாமிய கலாச்சார நிகழ்வு ஏறத்தாழ இருநூற்றி மூன்று வருடங்களாக இந்த நகரத்திலே தொன்று தொட்டு நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வை பற்றி அண்மை காலமாக, அண்மை காலம் என்று நான் குறிப்பிடுகின்ற போது ஏறத்தாழ ஒரு மூணு தசாப்தம் முப்பது வருடங்களாக இப்போது இங்கே என்னை நேரலை கண்டு கொண்டிருப்பவர்கள் கூட முப்பது வயதை அடையாளர்கள் இருக்கலாம். அப்படியானவர்கள் ஒரு ஒரு புதுவிதமாக ஏதோ ஒன்றை ஏற்படுத்தி ஒரு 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 தவறான வழியிலே மக்களை ஒரு ஈமானிய கோட்பாட்டில் வீழ்த்துவதான ஒரு பிரைன் வாஷ் மூளைச்சலவை செய்யப்பட்டு இதுவரை அது பூதாகரமாடுவதை நாம் எவரும் மறுப்பதற்கில்லை. அந்த வகையில் இந்த நிகழ்வின் வற்றுருக்க சுருக்கத்தை சொல்ல போனால், ஒரு இஸ்லாமிய புத்தாக்கம் உள்ள ஒரு சமூகத்தை படைத்து இந்த உலகத்துக்கு பரிசாக தந்த ஒரு புனிதர், ஒரு மாமனிதர், ஒரு மாவீரன், ஒரு பெரும் ஒரு ஆன்மீக இஸ்லாமிய இராணுவ படை தளபதி, ஒரு ஆத்மீக வழிகாட்டி, அவ்வளவுதான். இப்போது படித்த நீங்கள் வரலாற்று நூல்களை புரட்டினால் அல்லது கூகுளுக்கு சென்று இப்போது அடித்தால் அவ்வளவு உள்ளங்கையிலே வருகிறது.
நிச்சயமா
இந்த மகானுடைய பேரை போட்டு அடித்தால் அந்த ஹிஸ்டரி வருகிறது. ஏறத்தாழ தொண்ணூறு லட்சம் மக்களை ஒரு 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 வன்முறையின்றி, ஆயுத போராட்டமன்றி, எந்த விதமான இடர்களும் இல்லாமல் தன்னுடைய ஆத்மீக நல்வழி போக்குகளிலும் வாழ்விலும் குணங்களிலும் உள்ளத்தை வென்றெடுத்த ஒரு புனித தன்மைத்துவத்திலும் ஈர்த்தெடுத்த ஒரு மகானை இங்கே கொண்டாடப்படுகிறது. அதற்கு மாற்றமாக நாம் இதை இஸ்லாத்தில் எடுத்து போட்டால், நேற்று நேற்றுக்கு முதல் முளைத்த காளான்களை போல் பல அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், ஒரு பரிசை கொடுத்தவர்கள், ஒரு கட்டடத்தை தந்தவர்கள், இன்னும் பல பல விதங்களிலே பல லட்சக்கணக்கில் சேர்த்து கொண்டாடப்படுகின்ற போது புனிதர்களை ஒரு கொண்டாட்டமாக அந்த சமூக மக்கள் தமது ஒரு கலாச்சார ஒன்று கூடல் நிகழ்வாக ஒரு தப்புமே இல்லை. இதற்கும் இஸ்லாத்துக்கும் அக்கீதாவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
நிச்சயமா
இபாதத் என்பது வேறு, அது தொழுகை. இங்கே இருப்பவர்கள் எல்லோரும் அதான் சொன்னால் தொழ வேண்டும், தொழுகிறார்கள், நோக்கிறார்கள். ஆகவே இது ஒரு ஆத்மீக கலாச்சார நிகழ்வு, ஒன்று கூடல் நிகழ்வு. அந்த நிகழ்வுகள் ஒன்று கூடுவதில் மன பூரிப்புகள் ஏற்படுகின்றது, குடும்பங்கள் ஒன்று சேர்கிறது, அந்த சர்வதேச ஒரு சகோதரத்துக்கு வித்தெடுக்கின்றது. அதே நேரம் ஒரு முனிவர் அல்லது சித்தர், ஒரு தவசாலி அல்லது ஒரு இறைநேசர், ஒரு இறையன்பர் என்கின்ற போது அந்த பல இன மக்களுக்கு அந்த உள்ளத்தில் உள்ள அல்லது உணர்வுகள் ஊடான ஒற்றுமை புலமொன்று ஏற்படுகிறது. அதே போன்று அந்த இடம் சிங்கள மக்கள், தமிழ் சகோதரர்கள், மதங்களுக்கு அப்பால் மொழிகளுக்கு அப்பால் ஒரு ஒரு இலங்கையர்கள் என்ற ஒரு புனிதமான ஒரு தேச பற்றின் ஒரு அஸ்திவார கல்லை இது போன்ற ஒற்றுமையை இது போன்ற முஸ்லிம்களுக்குரிய இந்த மகான்கள் விழாவாக இருக்கலாம், அல்லது புனித மீலாது ஷரீஃபாக இருக்கலாம், அல்லது இவர்கள் போன்ற மாபெரும் ஒரு உலக குத்து பெருமான் மொஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி அவர்களாக இருக்கலாம், அல்லது இஸ்லாமிய புது வருட நிகழ்வாக இருக்கலாம், இணைய மக்களுக்கு இருப்பது போன்று, அல்லது மேராஜ் தினமாக இருக்கலாம்.
ஒற்றுமையை
நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அமானுஷிய திருப்பத்தை ஏற்படுத்தியது இஸ்ரா மேராஜ், அதனுடைய தினமாக இருக்கலாம், அல்லது குர்ஆன் இறங்கிய லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். இந்த அத்தனை தினங்களும் அந்தந்த சமூகம் ஒன்று கூடும் போது அவர்களுக்குள்ள அந்த மதம் பற்றி, இறைவன் மீதான பக்தி, நல்லவர்கள் மீதான ஒரு நல்லெண்ண போக்கு, அவர்களை அச்சொட்டாக பின்பற்றக்கூடிய தன்மை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அப்படியான இலங்கையின் ஒரு தளமாக கல்முனை மாநகரத்திலே இந்த இடம் திகழ்கிறது என்பதை படித்தவர்களுக்கும் சக உலமாக்களுக்கும் புத்திஜீவிகளுக்கும் சிந்திக்கின்ற சகோதரர்களுக்கும், ஆமா ஆமா ஒரு அதாவது இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு தொல்லியல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு புனிதமான இடம்.
ஒரு ஸ்தலம் ஒரு ஸ்தலம் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடமாக இந்த இடத்தை நாங்க
ஏனைய சமூகங்களுக்கு தலதா மாளிகை, அலரி மாளிகை, கொத்தியில் முகுது மகாவிகாரை, தீகவாபி மகாவிகாரை, அதே போன்று இந்து மக்களுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள பெருங்கோவில், கிறிஸ்தவ மக்களுக்கு இருக்கின்ற போல் இஸ்லாமியர்களுக்கு இலங்கையில் ஒரு அழியாத ஒரு முஸ்லிம் சொத்தாக, ஒரு அந்த இந்த முஸ்லிம்களுடைய தென்கிழக்கு முஸ்லிம்களின் இருக்கையின் சான்றாக அவர்கள்.
இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. ஆம், இது இருபது வருடங்கள் இருபது வருடங்களுக்கு முன்னாடி சுனாமி வந்தும் கூட இந்த இடம் பாதுகாக்கப்பட்டது அல்லாஹ்வின் உதவியால்.
வருகையில் நன்றாக ஆ உண்மையிலே அதை இங்கே ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். ஜாதி மத பேதமின்றி இரண்டு வகையாக இங்கே உலகத்தில் அழிவு நடக்கின்றது. ஒன்று செயற்கை ரீதியாக ஆர்டிபிஷியல் என்போம். ஆர்டிபிஷியல் என்றால் ஆயுதமும் ஆயுதமும் மனிதன் மனிதனும் மோதுதல். இன்று உலகம் எங்கிலும் நடக்குகின்றது. அங்கே ரஷ்யா உக்ரைன் போர், இங்கே மத்திய கிழக்கு போர், அங்கே சிரியா போர், இப்படி. அடுத்த அழிவு இயற்கை ரீதியான அழிவு, நேச்சுரல். இது ஜாதி மதம் பேதம் காலம் கேடு பார்க்காது. இதுதான் இயற்கை அழிவு என்பது. அந்த இயற்கை நிகழ்விலே ஒரு அதிசயத்தக்க விஷயம் நானும் வந்து சென்று பார்த்தேன். இந்த புனித இடத்தினுடைய முகப்புகளோ ஒரு சுவரோ அல்லது ஒரு பூக்கற்களோ எந்த விதமான சேதமும் இல்லாமல் அந்த மக்காமிக்கு அருகாக கடல் துளைத்து சென்று பின்னால் இருந்த அந்த தமிழ் சகோதரருடைய புனித ஸ்தலம் அவர்களது கோயிலை கூட தாக்கிய ஒரு அற்புதம். அந்த மக்கள் கூட கண்ணீர் வடித்துக் கொண்டு இன்றும் கூட வருகிறார்கள், ஒரு ஆத்ம சுகம் பெறுகிறார்கள், இந்த இடத்தை மதிக்கின்றார்கள்.
ம்.
அதே போன்றுதான் சிங்கள சகோதரர்களும் வருகிறார்கள்.
நிச்சயமா மூவினத்தரும் இந்த இடத்துக்கு சமூகம் அளிக்கிறாங்க.
சொந்தமான இடம் மூவினத்துக்கும் இந்த நாட்டில் வாழுகின்ற மூவினத்துக்கும் சொந்தமான இடம்.
ஆம், மூவினத்துக்கும் சொந்தமா அனைத்து இடமாக நிச்சயமாக இந்த ஆஹ் இந்த ஒரு புனித ஸ்தலத்தை விரிவுரையாக அழகாக எங்களுக்கு தெளிவு தெளிவுபடுத்தியமைக்காக மௌலவி ஏ எம் பவாயிர் மௌலவி அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்து இந்த ஐந்து நிமிடம் எங்களோடு எங்களோட நேரம் ஒதுக்கி உரையாடியமைக்காக we are Sri Lankan கூட
அடுத்த கட்ட நிகழ்வு பக்கீர் ஜமாத் இஸ்லாமிய பாடல் நிகழ்வுகளுக்கு செல்கிறோம்.
ஓ இன்ஷா ஓகே இன்ஷா அல்லாஹ் அடுத்த கட்ட நிகழ்வு பக்கீர் ஜமாத்துடைய பாடல் நிகழ்ச்சிகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறதுனால் எங்களுக்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள முடியாது என்று அவருக்கும் அந்த இடத்துல சமூகம் அளிக்க வேண்டிய நேரம் இருப்பதால் we are Sri Lankan அடுத்த கட்ட நிகழ்வு அந்த பக்கீர் ஜமாத் மஜ்லிஸ் இடத்துக்கு நாங்க அடுத்ததை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.